சென்னையில் பூங்காவிற்கு அழைத்து வரப்பட்ட வளர்ப்பு நாய்கள் கடித்ததில் ஐந்து வயது சிறுமி படுகாயமடைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஆயிரம் விளக்கின் மாடல் பள்ளி சாலையில் உள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி பூங்காவில் ரகு என்பவர் காவலாளியாக பணியாற்றி வருகிறார். இவர் தனது மனைவி சோனியா மற்றும் ஐந்து வயது மகள் சுதக்ஷா ஆகியோரோடு பூங்காவில் உள்ள ஒரு சிறு அறையில் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று காவலாளி ரகு தனது உறவினர் ஒருவர் இறந்ததாக கூறி விழுப்புரம் சென்றுள்ளார். அப்போது பூங்காவில் சோனியாவும் மகள் சுதக்ஷாவும் தனியாக இருந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை பூங்கா அருகே வசிக்கக்கூடிய புகழேந்தி என்பவர் தான் வளர்க்கும் இரண்டு ராட்வீலர் இன நாய்களுடன் பூங்காவிற்கு வாக்கிங் சென்றுள்ளார். அப்போது பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த காவலாளியின் மகள் சுதக்ஷாவை இரண்டு நாய்களும் கடித்து குதறியுள்ளன. இதை பார்த்த நாயின் உரிமையாளர் அமைதியாக இருந்துள்ளார். இதையடுத்து குழந்தையின் அழுகுரல் கேட்டு அங்கு வந்த சோனியா அந்த நாய்களிடமிருந்து தனது குழந்தையை காப்பாற்ற முயன்ற போது நாய்கள் அவரையும் கடித்துள்ளன. இதை பார்த்த நாயின் உரிமையாளர் நாயை அங்கேயே விட்டுவிட்டு சென்றுள்ளார். இதைத் தொடர்ந்து அருகில் இருந்தவர்கள் சிறுமியை மீட்டு ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆயிரம் விளக்கு காவல் நிலைய போலீசார் நாயின் உரிமையாளர் புகழேந்தியை விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இந்நிலையில் நாயின் உரிமையாளர் தனது செலவிலேயே சிறுமிக்கு சிகிச்சை அளிப்பதாக கூறியதை அடுத்து சிறுமி அப்போலோ குழந்தைகள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக நாயின் உரிமையாளர் புகழேந்தி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்தியாவில் வளர்க்க தடை செய்யப்பட்ட ராட்வீலர் இன நாய்களை வைத்திருந்ததாக நாயின் உரிமையாளர் புகழேந்தி, அவரது மனைவி, மகன் உள்ளிட்ட மூன்று பேர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. நாடு முழுவதும் தெரு நாய்கள் மற்றும் வளர்ப்பு நாய்களால் மக்கள் பாதிக்கப்படும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதில் பெரும்பாலும் நாய்களின் கடிக்கு இரையாவது பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளாகவே உள்ளனர் என்பது வருத்தம் அளிக்கக்கூடியதாக உள்ளது. கடந்த நவம்பர் மாதம் கூட சென்னை ராயபுரம் பகுதியில் தெருநாய் ஒன்று ஒரு மணி நேரத்தில் இருபத்தி ஒன்பது பேரை கடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நாய்க்கடியிலிருந்து மக்களை காப்பாற்ற முயன்றவரையும் நாய் கடித்த நிலையில் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் அந்த நாயை கல்லால் அடித்துக் கொன்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சென்னையின் முக்கிய அரசு மருத்துவமனைகளான ஸ்டான்லி மற்றும் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைகளில் மட்டும் சுமார் ஆறாயிரம் பேர் நாய்க்கடிக்காக சிகிச்சை பெற்றுள்ளனர். அரசின் தரவுகளை வைத்து பார்க்கும்போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மட்டும் தமிழ்நாட்டில் எட்டு லட்சத்தி எண்பத்து மூன்றாயிரம் பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆண்டுதோறும் பல லட்சம் மக்கள் பாதிக்கப்படும் நிலையில் அரசுகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வி சாமானிய மக்களின் மனங்களில் எழுகிறது. மற்றொரு புறம் நாய்க்கடிக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும் ராபிஸ் மருந்து உற்பத்தி நிறுவனங்களின் லாப நோக்கத்திற்காக அரசு அதிகாரிகள் நாய்களுக்கு தடுப்பூசி போடுவது, நாய்களின் இனப்பெருக்கத்தை தடுப்பது போன்ற உரிய நடவடிக்கைகள் எடுக்காமல் தட்டி கழிப்பதாக ஒரு குற்றச்சாட்டம் சமீப காலமாக எழுந்து வருகிறது. உண்மை எதுவாக இருப்பினும் இது போன்ற நாய்க்கடி சம்பவங்களால் பாதிக்கப்படுவது அப்பாவி மக்கள், அதிலும் குறிப்பாக குழந்தைகள் தான் என்பது வேதனை அளிக்கிறது. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை மக்களுக்கு அரசு வழங்க வேண்டும் என்பது அனைவரின் கோரிக்கையாகவே உள்ளது.